இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை சங்கீதம் 77 வசனம் 14. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை செய்கிற ஆண்டவர். உங்க வாழ்க்கையிலும் நிச்சயமாக அவர் அதிசயங்களை செய்ய போகிறார். ஒரு சகோதரி திருமணமாகி 6 மாத குழந்தை வயிற்றில் இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு திடீரென ஏதோ ஒரு பலவீனம், அந்த வயிற்றில் இருக்கும் போதே அது மரித்து போனது. மறுபடியுமாக அவங்க கன்சீவ் ஆனாங்க. அதே 6வது மாதம் ஏதோ ஒரு பலவீனம், ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. டாக்டர் வந்து நீங்க ரெஸ்ட்லயே தான் இருக்கணும், எந்த ஒர்க்கும் பண்ணக்கூடாது, பெட்லயே இருக்கணும், பெட் ரெஸ்ட்லயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள். அந்த சகோதரிக்கும் பலவீனம், வயிற்றில் வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த குழந்தைக்கும் பலவீனமாகவே இருந்தது. ஃபுல்லா ரெஸ்ட்லயே தான் இருந்தாங்க. 6 மாதம் ஆனது. அவங்க குழந்தை இப்படி ஒரு சிக்கல இருக்கு, நீங்க இப்படி ரெஸ்ட்லயே இருக்கணும் அப்படின்னோடனே அந்த சகோதரிக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. இந்த குழந்தையும் என்னை விட்டு போயிடுமோ அப்படின்னு ரொம்ப பயந்து போனார்கள். பிரியமானவர்களே, ஜெபிக்கும்படியாக எங்களை அழைத்தார்கள். போன்ல நாங்களும் அவங்களுக்காக கண்டினியூஸா ப்ரேயர் பண்ண ஆரம்பித்தோம். கர்த்தர் ஒவ்வொரு மாதமும் அழகாய் ஆச்சரியமாய் அந்த குழந்தையை பாதுகாத்து வந்தார். ஒவ்வொரு மந்த்தும் 6th மந்த்ல இருந்தே அவங்க கண்டினியூஸா ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சாங்க. 6th month, 7th month, ஒவ்வொரு மந்த்தும் அவங்க செக்கப்க்கு போயிட்டு வந்து உடனே எங்ககிட்ட நார்மலா இருக்கு சிஸ்டர், இந்த ப்ராப்ளம் தான் இருக்கு, இது சரியாகணும்னு ப்ரேயர் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களுக்காக எங்களுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பிரியமானவர்களே, இந்த குழந்தையை கர்த்தரே பாதுகாத்தார், கர்த்தரே பராமரித்தார். இந்த குழந்தைக்கும் பிரச்சனை அப்படின்னு சொன்ன இடத்துல ஆண்டவர் அழகாய் உருவாக்கினார், அழகாய் நடத்தினார். ஜெபிக்கிற ஜெபம் அந்த குழந்தையை தாங்கி நடத்தியது. அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் இந்த சகோதரியுடைய வாழ்க்கையில அதிசயத்தை செய்தார். அழகான ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும்படியாய் ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் எவ்வளவு நல்லவர். ஜெபிக்கிற ஜெபம் ஒரு நாளும் வீணாய் போகாது. அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் எல்லாவற்றையும் மாற்றி உங்க வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்வார். இந்த சகோதரியை கர்த்தர் சாட்சியாக நிறுத்தி இருக்கிறார். அவங்க குடும்பத்தார் நடுவுல கர்த்தர் மேன்மைப்படுத்தி இருக்கிறார். இழந்து போனது ஒன்று, ஆண்டவர் அழகாய் மறுபடியுமாய் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும்படியான கிருபைகளை தந்து பாதுகாத்து நடத்தி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையிலும் அதிசயங்களை செய்கிற தேவன் அதிசயங்களை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. அதிசயங்களை செய்கிற தேவன் நீர் அல்லவோ ஆண்டவரே. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. நல்ல டெலிவரியை கொடுங்கப்பா. வயிற்றில் வளர்ந்து கொண்டிருக்கிற குழந்தையை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் பாதுகாக்கிறபடியினால ஸ்தோத்திரம். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஏற்ற துணையை தந்து என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனங்கள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும். சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீர் ஆளுகை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உங்க கரம் நடத்தட்டும்ப்பா. தேவ பிள்ளைகளை குடும்பம் குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதித்து கனப்படுத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்த்தாவே, குடும்பங்களை காணப்படுகிற பிரிவினைகள், பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கர்த்தர் தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது என்று பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.